உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தியிடம் வேண்டிக் கொள்கின்றேன். எல்லோர் வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சின்ன குறிப்பு தான். கோச்சாரத்தில் சனி பயிற்சி ஆக இருக்கிறது, ராகுகேது பயிற்சி நடக்க இருக்கிறது, குரு பயிற்சி நடக்கும். ஆண்டுக்கு பலன் இல்லை என்பதை நான் எல்லோருக்கும் சொல்லி வருகின்றேன். ஆண்டுக்கு பலன் இல்லை, மாதத்திற்கும் பலன் இல்லை, வாரத்துக்கும் பலன் இல்லை. நம்முடைய ஜனன காலத்தில் நம்முடைய சாதகம் சாதகமாக இருந்து தசாபுத்திகள் வலிமையாக இருந்தால் அதுவே நம்முடைய வாழ்க்கையை ஜனன நாளம் ஜனன காலம் முதல் இறுதி நாள் வரை கொண்டு போகிறது. அதுதான் கோச்சாரம் என்பது. வந்து நீங்கள் நான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி நன்மையவும் செய்வதற்கு கோச்சாரம் சற்று உதவியாக இருக்கும், தீமையை செய்வதற்கும் சற்று கோச்சாரம் உதவியாக இருக்கும். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால், ஏழரை காலங்கள் என்பது யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அவரவர் வாங்கி வந்த வரத்திற்கு ஏற்றவாறு சனிவானுடைய தாக்கம் இருக்கும். அவர் சனி ஈஸ்வரன் அல்லவா, அவர்தான் நாயகன், அவர்தான் தலைமை. அவரோட பிடியில் ஏழரை சனியாக கும்பராசி நேயர்கள் இப்போது நடைமுறையில் இருந்து வருகிறீங்க, நடைமுறையில் இருக்கிறீங்க. ஏழரை சனி என்பது வந்து உங்களை தொட்டு ஐந்து ஆண்டுகள் வருகின்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி நிறைவு பெறும். ஜென்மம் என்றால் உடம்பு, ஜென்மம் என்றால் உடம்பு. உடல்நிலை பாதிப்பில் இருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. உடம்பு மேலே அக்கறை செலுத்திக்குங்க. ஏன்னா மார்ச் ஆறாம் தேதி தான் பயிற்சியாக போகிறார். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலனை சொல்வது அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிறதுனால உங்களோட கிரக பயிற்சியை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கிரக பயிற்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பயிற்சி ஆனார்னா ஜென்ம சனியாக இருப்பவர் பாதசனியாக ஆறுவார். பாதசனியாக மாறும் இடம் வந்து குருவோட வீடாகும். முன்னாடி இருந்தது ஆட்சி வீடு. அதனால் சில ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க, ஆட்சி வீட்டில் இருக்கும் சனி பகவான் பெரிய பாதிப்பை செய்ய மாட்டார் அப்படின்னு.
நீதி தேவன் என்பவர் வந்து தன் பிள்ளையை தான் அதிகமாக தண்டிப்பார் என்பது என்னுடைய அனுபவம். ஒரு உயர் அதிகாரி நல்லவராக வாழ்கிறார் என்றால் அவர் பிள்ளையை வந்து என்ன திருட்டுத்தனமாக வளர்ப்பார், செல்லம் கொடுத்தா வளர்ப்பார்? சரியாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், பத்திரமா இருக்கணும் அப்படி தான் சொல்லுவார். அது மாதிரி கும்பராசியில் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்றிருந்தாரே ஒழிய மற்றபடி கும்பராசினர்கள் பெரிய பாதிப்பு அடைந்தவர்களை நான் சந்தித்திருக்கின்றேன். அப்போ ஜென்ம சனி என்பது வந்து நேரடியாக நம்முடைய இதயம் மாதிரி நேரடியாக உடனே படும். ஆகவே ஜென்ம சனி என்பது மாறி பாதசனியாக இடம்பெறுவார், இரண்டாம் இடத்துக்கு வருவார். இதை நான் ஏற்கனவே மகர ராசி நேயர்களுக்கு சொல்லி நான் அனுபவத்தில் நிறைய தெரிஞ்சிருக்கேன். என்ன தெரிஞ்சு வச்சுருக்கேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடந்ததுன்னு சொல்லி ஒரு விளம்பரம். அதில் மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, கும்பராசி நேயர்களுக்கு பாதசனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. அவரவர் அனுபவித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பஞ்சாங்கம் சரியா அந்த பஞ்சாங்கம் சரியானலாம் விவாதம் நடத்த முடியாது. இருந்தாலும் மகர ராசி நேயர்கள் கடந்த ஒரு ஆண்டில் நிறைய பேருக்கு நான் சொல்லி பாதத்தில், அதாவது இடுப்புக்கு கீழ்ப்பகுதி அடியாகிவிட்டது. நிறைய பேர் அடிபட்டிருக்காங்க, காயப்பட்டிருக்காங்க, சில பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆளாயிருக்காங்க, சில பேர் கொஞ்சம் நிறையவே கஷ்டப்பட்டதை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ சனி பெயர்ச்சி பாதசனியாக வருகிறார் என்றால் இடுப்புக்கு கீழ் பகுதியில் நிச்சயமாக அடிபடும். நம்ம வீட்டுக்குள்ளே கூட வலிக்கிட்டு விழுந்தெல்லாம், படிக்கட்டில் விழுந்தெல்லாம், கீழே போகும்போது விழுந்தெல்லாம் வாகன விபத்துகள் ஏற்படும். ரொம்ப கவனமாக பத்திரமாகவும் எச்சரிக்கையாகவும் கும்பராசி நேயர்கள் இருந்து கொள்ள வேண்டும். அது குழந்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பள்ளி பருவத்தில் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, காலேஜ் இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகவும் கவனமாக இருந்து படித்து பரீட்சை எழுதணும். ஏன்னா பரீட்சை காலத்தில் தான் சனி பயிற்சி ஆகிறார். இருந்தாலும் அவர் ஏழரை சனியாக தான் இருப்பார். பாதசனிக்கு வந்தார் அப்படின்னாலும் அவர் ஏழரை சனியில் தான் இருப்பார். இப்போ முக்கியமான பொறுப்புகள் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பத்தாம் இடம், மன்னிக்கவும் பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், கல்லூரியில் வந்து இறுதி ஆண்டு படிக்கக்கூடியவர்கள். இந்த இறுதி ஆண்டு படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு சின்ன எச்சரிக்கை. இறுதி ஆண்டு படித்து முடித்தவுடன் எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நிச்சயமாக வேலை கிடைக்காது. ஆனால் படிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய குழந்தைகள் மேற்கொண்டு ஓராண்டு அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கான கல்வியை தொடர்ந்து படித்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் ஏழரை சனி முடியும் தருவாயில் நீங்கள் படிப்பை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அடுத்த இரண்டு ஆண்டுகள் நீங்கள் வந்து இறுதி ஆண்டை முடிச்சுட்டு வெளியே வந்தாலும் உங்களுக்கு சரியான வேலை கிடைக்காது.
அதனால் மேற்கொண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள், படிக்க வாய்ப்புள்ளவர்கள் மேற்கொண்டு படிக்கவும். இந்த பதிவை கேட்கக்கூடியவர்கள் மறக்காமல் உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாருக்குமே சொல்லுங்கள், இந்த ஒரு பதிவுக்காக வேண்டி மட்டும். அடுத்து கல்வி தொடர்ந்தால் நலம். ஏன்னா சின்ன வயசில் படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆகவே சனி பயிற்சி என்பது இரண்டாம் இடமான பாதஸ்தனியாக வருகிறார். குரு பெயர்ச்சி சற்று ஆறுதல் அளிக்கிறார். சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய இடமும் ஆறாம் இடமே. தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, லாபாதிபதினு சொல்லக்கூடிய முக்கிய பொறுப்புகளுக்கு சொந்தக்காரர் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுவார். ஒன்பது நவகோள்களில் மிக முக்கியமான நாயகன் வந்து குரு பகவான் என்பதனால் அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் யாருக்கும் பாதிப்பில்லைன்னு சொல்கிறது ஒரு பொதுவான கருத்து. ஏன்னா அவர் நல்லவர் அல்லவா, நல்லவரால் யாருக்கும் கெட்டது நடக்காது. ஆனால் சில நேரங்களில் வந்து தசாபுத்தி பாதகமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களும் கெட்ட இடத்துல இருந்தால் கெட்டதையும் சேர்ந்து செஞ்ச மாதிரி ஆகிடும். ஆறாம் இடங்கிறது எதிரி, ஆறுங்கிறது நோய், ஆறுங்கிறது கடன், ஆறுங்கிறது விபத்து, ஆறுங்கிறது வழக்கு. இப்படிப்பட்ட இடங்களுக்கு தான் குரு பயிற்சி ஆகிறார். சுபக்கோளாகிய குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தில் இருப்பது இவையெல்லாம் வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பை தான் தரும். இது ஜோதிட பாடம். உங்களுக்கு தசாபுத்தி சாதகமாக இருந்தால் ஏழரை சனியும் ஒன்றும் செய்யாது. குரு பகவான் பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு வரப்போவதும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. நூறு சதவீதம் பெரிய பயம் கொள்ள தேவையில்லை. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்யணும். திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்யணும். காளியம்மன் வழிபாடு பண்ணணும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். பைரவர் வழிபாடு பண்ணணும். பொதுவாக பக்தி இருப்பவன் பயங்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பார்கள். குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு மற்ற கடவுள்கள் எல்லாத்தையும் வழிபாடு பண்ணுங்க. அவசியம் கிரிவலம் போங்க, அண்ணாமலையாரை பாருங்க. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள், இறுதி ஆண்டு படிப்பில் இருக்கக்கூடிய எல்லாரும் திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு பரீட்சை எழுத போங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆண்டின் இறுதியில் வருகிறது. ஒரு மாதம் பாக்கி இருக்கும்போது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி. குரு பகவான் கூட ராகு சேர்வார், சாரி மன்னிக்கவும் கேது சேர்வார். கேதுவும் குருவும் சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம். அந்த குருவும் கேதுவும் ஒன்றாக சேர்ந்து இருக்கும் காலம் ஆறாம் இடம் வந்து ஒரு ஆறு மாத காலம்.
நவம்பர் முதல் ஜூன் வரை இருப்பார். குருவும் கேதுவும் ஒன்று சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு ஒரு ஜோதிடத்தில் கருத்து உண்டு. குருவும் கேதுவும் சேர்ந்து கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. குரு கேது சேராமல் பணக்காரங்களாக இருக்கவங்களும் இருக்காங்க. ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்ட விஷயங்களில் குருவும் கேதுவும் சேர்க்கை என்பது ஒரு தனி சிறப்பு என்பது. ஆறாம் இடத்தில் கேது இருந்தால் எதிரி, கடன், நோய், விபத்து, வழக்கு இவைகள் அனைத்துமே பாதுகாக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆறாம் இடங்கிறது வந்து கெட்ட இடம், கெட்ட ஆதிபத்தை கொண்ட இடம். அந்த இடத்துக்கு கேது வரும்போது அத்தனையும் வந்து ஜெயம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ எதிரி நாஸ்தியாகும், கடன் நிவர்த்தியாகும், விபத்து தவிர்க்கப்படும், நோய் வந்து தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், எதிர்பாராத விதத்தில் எதிர்பாராத செல்வம் கூட வந்து சேரலாம் தசாபுத்தி சாதகமாக இருந்தால். ஏன்னா ஆறாம் இடம் ராகு கேதுக்கு அவ்வளோ ஒரு சிறந்த இடம். அவர் கூட குரு சேரும்போது கோடீஸ்வர யோகம். இது யாருடைய வாழ்க்கையிலையும் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அதுக்கு வந்து நம்முடைய வரம் அடிப்படையில் சாதகமாக இருக்க வேண்டும், தசாபுத்தி சாதகமாக இருக்கணும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எனது அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு சிறந்த ஆண்டாக அமைய அன்னையிடம் வேண்டிக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நாளும் பெற்று நல்வாழ்வு வாழ்வீங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன்.